ஹாய் நித்தி செல்லம், மாமா செல்லம். என்ன இன்னைக்கு டியூட்டிக்கு போனியா? குறுக்கம் பள்ளம் தோண்டி வச்சுக்கிறாங்கன்னு சொன்னியா, அதுதானா அந்த இடத்துல? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு நித்தி. சாப்பாடு சாம்பார். தினசரி தானே போறேன் கடமைக்கு. ஆமாம், அதுதான். நேற்று தேவையில்லாமல் எங்களை 2 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா சுற்ற விட்டாங்க. 2 கிலோமீட்டர் நான் 3 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா சுற்ற விட்டாங்க. நீ சொன்னது ஞாபகம் இல்லாமல் அந்த ரோட்டால போயிட்டான். தெரு தெருவா தெரு தெருவா சுற்றி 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 அப்புறம் மெயின் ரோட்டுக்கு வந்தான். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? என்ன ஸ்பெஷல்? சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். நான் அதான் அப்பவே சொன்னேன்ல, எனக்கு ஞாபகம் இல்லை. நான் நினச்சது என்னன்னா அந்த மெயின் ரோட்டில் கணக்கு பண்ணேன். கடைசியில் பார்த்தா நீ சொல்கிறது இந்த ரோட்டில் நோண்டி இருக்காங்க. சாப்பிட்டாச்சு.
கேழ்வரகு சேமியா சூப்பர். அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாண்டி டி ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஐயம்பட்டி காளியம்மன் கோயில் திருவிழா, சிவகாசி. சூப்பர். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? மெயின் ரோடு நோண்டி போட அவனோட அந்த ரோடு யூஸ் பண்ண முடியாது. நான் கூட அங்கே வெங்காயம் மண்டிக்கே நோண்டி இருக்காங்களா நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது உள்ளே நோண்டி வச்சுருக்காங்க. அதே சிங்கிள் ரோடு, அதில் போய் நோண்டி வைக்கலாமா? ஹாய் உறவுகளே, எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம், ஜாலியாக பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சா? அனைவரும் வீட்டில் நலமா? இது வந்து பெயிண்ட்டு தான் நித்தி. நான் குளிக்கும் போது கரண்ட்டு போயிருச்சா, கவனிக்கல தேய்க்கிறதுக்கு, அதனால் அது தெரியவில்லை. இப்போ தான் பார்த்தேன். அது வந்து ரப்பர் பெயிண்ட் மாதிரி ஷீல்டு. அது அவ்வளோ சீக்கிரத்தில் இது பண்ண முடியாது. Hello, hi. Hi Krish, வாங்க. லைக். மேலே ஆரஞ்சு, மேலே ஆரஞ்சு, கீழே பச்சை அடிக்க. நடுப்புற வெள்ளை வேணாவா? கிரிஷ் இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்?
மச்சான் வாங்க. சௌக்கியமா? ஒர்க்கு போனீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? மனசு வெள்ளை தானே? ஆமாம் ஆமாம். Like done, thank you. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட போகிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஒயிட் ரைஸ் சாம்பார். வாங்க நித்தி. வழக்கம் போல் சாதம் தானா? வினோ பிரியாணியா வினோ? மச்சான் இன்னைக்கு வேலைக்கு எப்படி போச்சு? நல்லா போச்சு. நாளையுடன் வேலை முடித்துவிடும் என்று நினைக்கிறேன் அந்த பில்டிங்கை. அதுக்கு அடுத்து தான் எங்கே போவது என்று யோசிக்க வேண்டும். நான் சாப்பிட்டாச்சு. பிரியாணியா பார்த்து ஒரு வருடம் ஆகுது. பார்த்துக்க, பிரியாணியை பார்த்தே ஒரு வருடம் ஆகிறதாம். நான் போன ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டேன்.
வினோ பொய் வினோ பொய் சொல்லலாம், அதுக்குன்னு இப்படி இல்லாம சொல்லக்கூடாது. வணக்கம் தம்பி, வணக்கம், வாங்க. என்ன டிபி மாத்திட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. மச்சான், மிட்நைட் பிரியாணி எங்கே இருக்கு சொல்லுங்க. மிட்நைட் பிரியாணியா? இங்கேயே இருக்கு. வினோ கடலை, வினோ கடையில் இருக்கான் நிதி சொல்கிறாப்புல. பிரபாகரன் இருக்கீங்களா? நித்தி அழுகுறாரப்பா. லைக் போடாதவங்களாம் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். அன்பு உறவுகளே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷார்ட்ஸ்லாம் பாருங்க. மச்சான், பல்லாவரம் சந்தைக்கு போகலாம், நிறைய பொருட்கள் வாங்கணும். பல்லாவரம் சந்தைக்கு நிறைய பொருட்கள் வாங்கிடலாம். நாளைக்கு தான் வந்துருங்க. மூன்று நபரில் ஒரு நபர் சைலண்ட் வாட்சிங்.
மூன்று ஆட்டில் ஒரு ஆடு கல்லாடு. நாளைக்கு தானா? நாளைக்கே தான். நாளைக்கு தானே வெள்ளிக்கிழமை. மச்சான் ஒரு 1000 ரூபாய் அமௌண்ட்டு எடுத்துக்கிட்டு வாங்க. ம், கொண்டு வரேன். தந்தன தந்தானே தானே தந்தன தந்தானே. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா? ஏய், நாளைக்கு வெள்ளிக்கிழமை தான். கலைஞர் டிவி வாங்கணும். அப்போன்னு நீங்கள் வரவே தேவையில்லை. அந்த டிவிலாம் கிடைக்காது. ஃப்ரைடே. அந்த டிவி வேணும்னா யாருன்னா வச்சிருக்கிற ஆளை தேடி கண்டுபிடிச்சி வாங்கணும். சந்தையில் எப்படி கிடைக்கும்? இல்லைன்னா டிவி மெக்கானிக் கடையில் கேளுங்க.
எங்கள் வீட்டில் 4 வருஷமாக தான் ஓடிக்கொண்டு இருக்கு. நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு என்ன கேட்டேன்? அதுக்குன்னே கேட்டீங்களா? நித்தி ஓடாத டிவியா? உங்க வீட்டில் 4 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கா? பரவாயில்லையே. நாங்கெல்லாம் போட்ட உடனே புகை வந்துருச்சு. கொடுத்தனிக்கே எடுத்துட்டு வந்து போட்ட உடனே புகை. புஸ், புஸ். பட் நான் 2 வாங்கினோம். எங்கள் வீட்டில் வாங்கின ரெண்டுமே நல்லா இருந்தது. பக்கத்து வீட்டில் வாங்கினது புகை வந்துச்சு. எங்களது ரெண்டுமே நல்லா இருந்தது. ரெண்டுமே 2 பேர்கிட்ட வாங்கிட்டு போய் வீணாக்கிட்டாங்க. ஒருத்தன் வாங்கிட்டு போய் வித்தே தின்னுட்டான். ஒருத்தர் வாங்கிட்டு போய் ரிப்பேர் ஆகிட்டாங்க. ஹாய், வணக்கம் வினோ ப்ரோ, நித்தி தம்பி, குமார் அண்ணா வாங்க. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? இப்போ கலைஞர் டிவி பார்க்கிறது முடிய மாட்டேங்குது. இருக்கு வினோ ப்ரோ மாப்பிள்ள. அதாவது யாராவது ஒருத்தர் வச்சிருக்காங்க, அதை மெயின்டைன் பண்ணி வச்சுங்கிறவங்க நல்லா இருக்கு, ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அப்படியே விட்டுட்டவங்க தான் அப்படியே போயிடுச்சு. எங்களுக்கு கூட ரெண்டுமே நல்லா தான் போச்சு. தங்கச்சியோட வீட்டில் ரிப்பேர் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு அதை தூக்கி ஓரம் கட்டிட்டு எங்கள் வீட்டில் இருந்ததே எடுத்து போனாங்க. அது கொஞ்ச நாள் ஓட்டியிருந்தாங்க. இன்னும் ஒருத்தர் ஒன்று எடுத்துட்டு போனார். எடுத்துட்டு போனவர் கொஞ்ச நாள் பார்த்துட்டு சரக்கடிக்க காசு இல்லைன்னு வித்துட்டார். வினா ப்ரோ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி, எத்தனை மணிக்கு சாப்பிட்டீங்க? எப்படி சாப்பிட்டீங்க? 10 மணி ஆயிருச்சா? 10:05. சரி, சற்று 20 நிமிஷம் தான் ஆகிக்குது. Hello hi. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுக்குங்க. கமெண்ட் போடுங்க. குமார் அண்ணா என்ன இத்தனை கேள்வி? வினோ ப்ரோ, நித்தி இருக்கியா? இல்லை சைலண்டா எஸ்கேப்பா? சரி, அனைவருக்கும் குட் நைட். இந்த கடையை மூடுவோம்.
வாங்க தம்பி, சாப்பிட்டாச்சா?
அந்த கடை ஓப்பன் ஆகிவிட்டது. எல்லோரும் அந்த பக்கம் போங்கள்.
ஹாய்,
நானும் முடித்து விட்டு வந்துகிறேன்.
என்ன சாப்பிட்ட நெத்தி?
Okay, bye bye, good night.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், சாப்பிட்டு தான் வரேன்.
Vino bro, கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். இப்படி என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா? ம். குமார் அண்ணா, ஓகே ஓகே, பாய் சொல்லிட்டு அந்த பக்கம் போங்க. நானே முடித்துக் கொள்கிறேன். இன்று 90% வந்துவிட்டது, முடிய போகிறது.
இது என்ன கிளி மூக்கு மாங்காய்? மாங்காக்கு மூக்கு கிளி மூக்குமா?
ஆமாம்,
முத்து மாங்காவா?
முடிக்க கூடாது, அதுவே முடிச்சிரும். நான் முடிக்கலன்னா.
நெட்டு நெட்டு போட்டு விடுவாரு.
பா ஆமாம், முடிக்க கூடாதுன்றவங்களாம் நெட்டு போட்டு விடுங்க ஒரு ஜிபி. கதம் ஓகியா.
போயிட்டாரு. ஆ, நிக்க சொன்னீங்களா? அவர் எங்க போயிட்டே இருந்துட்டாரு.
அதுக்கு முன்னே நிறைய.
மியூட் எடுத்துட்டேன் பக்கி.
பாய்ங்க மச்சான். பாய் பாய்.
ஏ ஸ்ரீதரே, எப்படி இருக்க?
ஒரு ஜிபி நெட்டு போடணுன்னு உங்கள் அண்ணா பாய் சொல்லிட்டு அந்த பக்கம் வந்தாச்சு பாரு.
லைஃப் ரெண்டும் நலமா சொல்லு. அண்ணா நல்லா இருக்கேண்ணா. ஜெயக்குமார் அண்ணா வாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?